இயேசு முடித்த அந்த செய்தி, நீ நல்லா வாழணும், சந்தோஷமா வாழணும், நீ ஆசீர்வாதமா வாழணும், சுகமா வாழணும். இன்னைக்கு உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நீ வாழ்க. எதுலெல்லாம் வாழலையோ, எந்தெந்த காலத்துல உன் வாழ்க்கையை இழந்திருக்கிறியோ, உன் வாழ்க்கை போயிடுச்சு சொல்றியா, கர்த்தர் சொல்றார் நீ வாழ்க, இயேசுவின் நாமத்தால வாழ்க. மத்தவங்க தான் சொல்லுவாங்க இயேசு வாழ்கன்னு. இயேசு நம்மள பார்த்து சொல்றாரு, என் பிள்ளைகளே நீ வாழ்க, என்னை நம்புற பிள்ளைகளே நீ வாழுக, என்னை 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 பின்பற்றுகிற மகளே மகனே நீ வாழணும். ஏனென்றால் நான் மரிச்சது உயிரோடு இருந்தது நீ வாழ்றதுக்காக தான், நீ சமாதானமா வாழ்றதுக்காக தான், நீ சந்தோஷமா வாழ்றதுக்காக தான், நீ விடுதலையா வாழ்றதுக்காக தான், நீ அநேகர் முன்பாக சாட்சியா வாழ்றதுக்காக தான். இன்னைக்கு வாழ்க்கையை இழந்திருக்கலாம், உன் வாழ்க்கையிலே உடைக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு நீ வாழ்க. கடவுள் தான் நம்ம கடவுளை பார்த்தா வாழ்கன்னு சொல்லுவோம். இந்த கடவுள் சொல்றாரு நீ வாழன்றாரு. அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உன்னை வாழ்கன்ட்டார்னா நீ நினைக்க முடியாத இடத்துல உன்னை கொண்டு போய் நிறுத்துவாரு. நீ ஒருவேளை நீ யோசிச்சு கொண்டிருக்கலாம், இதெல்லாம் நடந்தா நான் நல்லா வாழ்வேன்னு. ஆண்டவர் சொல்றாரு, இதை விட ஆயிரம் மடங்கு நீ வாழ தேவன் கிருபை செய்வார். நம்ம கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம்.